ஈரோட்டின் எழுமாத்தூர்ல வெல்லட்டும் சமூக நீதி என்ற மாநாடு புதிய திராவிடர் கழகம் கட்சியின் சார்பாக கடந்த நவம்பர் முப்பதாம் தேதி, குறிப்பா சொல்லணும்னா ஞாயிற்றுக்கிழமை, கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்திருக்கு. இந்த மாநாட்டினுடைய பெயர் என்னவோ வெல்லட்டும் சமூக நீதி தான். ஆனா இதை நடத்தியவருடைய பெயர் ராஜ் கவுண்டர். அதுவும் இந்த மாநாட்டுல துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு பேசியிருக்காரு. ராஜ் கவுண்டரை உச்சி முகந்து பாராட்டியும் இருக்காரு. மூச்சுக்கு மூச்சு சமூக நீதி பேசக்கூடிய திமுகவின் வருங்கால அடையாளமாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்படி சாதியை பிரதானப்படுத்தும் ஒரு கட்சியின் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசியிருப்பது முரணாக தான் பார்க்கப்படுது. இந்த மாநாட்டை நடத்திய ராஜ் கவுண்டர் உதித்த முத்துக்கள் என்னென்னலாம் தெரியுமா? சாதி சான்றிதழை ஏன் ஸ்கூல்ல கேக்குறீங்க? சாதி சான்றிதழை கேட்கல அப்படின்னா சாதி ஒழிஞ்சிடும், அதை கேட்காதீங்க அப்படின்னு சொன்னவர் தான். அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் வந்து சாதி ஒழியணும் அப்படின்னு பேசிட்டு இன்னொரு பக்கம் நாங்க ஆண்ட பரம்பரை ஆள போகிறோம் அப்படின்னு சொன்னவர். அது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் ஒரு அடையாளம் இருக்கு, எங்களுடைய அடையாளத்தை நாங்க பெருமையா சொல்லிக்கிறோம் அப்படின்னு இந்த மாதிரியான முத்துக்கள்லாம் உதித்தவர் தான் ராஜ் கவுண்டர் அவர்கள். சரி, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசியிருக்காரு இந்த மாநாட்டுல அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நிமிடங்கள் இந்த மாநாட்டுல உரையாற்றியிருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதுல பத்தொன்பது முறை Raj Gounder, Raj Gounder, Raj Gounder அப்படின்னு அவரை வந்து பெருமையா பேசியிருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இதுல ராஜ் கவுண்டருடைய ஒரு மிகப்பெரிய சாதனையா நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, சமூக நீதி பேசின பெரியாருடைய மண்ணான ஈரோட்ல சாதியை பிரதானப்படுத்தி ஒரு மாநாடு நடத்தி அதுல துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அழைத்து வந்து பேச வைத்ததுதான் ராஜ் கவுண்டருடைய மிகப்பெரிய சாதனையாக நம்ம பார்க்க முடியும்.